Hi, this is Sarathkumar from Madras I A S Academy. நம்ம பார்க்க போகிற டாபிக் இந்தியன் பாலிட்டியில் Attorney general of India அப்படின்ற ஒரு கான்செப்ட் பார்க்குறோம். So Attorney General of India அப்படின்னா யாருன்னா highest law officer of the country. இந்தியாவோட ஹையஸ்ட் லா ஆஃபீஸர் அப்படின்னா Attorney general of India தான். ஸோ இவரோட டியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இந்தியன் கவர்மெண்ட்டுக்காக சுப்ரீம் கோர்ட்லையும் ஹை கோர்ட்லையும் என்ன பண்ணுவார்னா வாதாடுவார். இந்தியன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட அட்வொகேட் அப்படின்பாங்க. அதனால தான் இவர் highest law officer of the country அப்படின்றாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இவருக்கு என்ன ஆர்டிகல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல Article seventy six deals with Attorney General of India. ஓகேவா? Highest law officer. Next, so இவர் அப்பாயிண்ட் பண்றது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் அப்பாயிண்ட் பண்றது பிரசிடென்ட் தான் அப்பாயிண்ட் பண்றாரு. அப்பாயிண்ட் பண்றது யாரு? பிரசிடென்ட் தான் அப்பாயிண்ட் பண்றது. அப்ப ரிமூவ் பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரிமூவ் பண்றதும் பிரசிடென்ட் தான். இவருக்கான ரிமூவல் ப்ரொசீஜர் இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல எதுவும் கொடுக்கல. ஓகேவா? ஸோ இது வந்து பிளஸர் ஆஃப் பிரசிடென்ட் அப்படின்பாங்க. பிளஸர் ஆஃப் பிரசிடென்ட் அப்படின்னா president can remove at any time. ஓகேவா? நெக்ஸ்ட் இவருக்கு டென்யூர் வந்து ஃபிக்ஸட் டென்யூர், பர்மனன்ட் டென்யூர் உண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. டென்யூர்னா என்ன? Five years, seventy years, sixty five years அந்த மாதிரி பர்மனெண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா டென்யூர் இவருக்கு கிடையாது. இவர் எப்போ வேணாலும் ரிமூவ் பண்ணலாம். ஓகேவா? இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இவருக்கு இவ்வளோதான் டென்யூர்னு எதுவும் கொடுக்கல. ஸோ அதே மாதிரி இவர் ஆட்சி கலைஞ்சிருச்சு, ஃபைவ் இயர்ஸ் வந்து கண்ட்ரியோட இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிஜேபி கவர்மெண்ட் வந்து இந்த வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இவங்களோட அட்வொகேட் என்னென்ன ஆகணும்னு பார்த்தீங்கன்னா இவரோட டென்யூர் அதோட முடிஞ்சிரும். ஓகேவா? நெக்ஸ்ட் இவருக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ குவாலிஃபிகேஷன் வந்து இவர் மஸ்ட் பி சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஜட்ஜ் ஆகிறதுக்கான குவாலிஃபிகேஷன் கண்டிப்பாக இருந்திருக்கணும். சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஜட்ஜ் ஆகிறதுக்கான குவாலிஃபிகேஷன் கண்டிப்பாக இருந்திருக்கணும். ஓகேவா? So next taking office. Once appointed Attorney General begins advising the government. So இவரோட ஒர்க் டியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அட்வைஸ் கொடுக்கறது தான் இவரோட மேஜரான duty. Next highest court of land, highest court of லேண்ட்ல representing India. Okay, government of இந்தியாவுக்காக அவர் என்ன பண்ணுவார்? ரெப்ரசன்ட் பண்ணுவார். So next eligibility. So okay, so supreme கோர்ட்ல ஜட்ஜ் ஆகிறதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹை கோர்ட்ல ஃபைவ் இயர்ஸ் வந்து ஜட்ஜா இருந்திருக்கணும் ஒன்று. நெக்ஸ்ட் அட்வொகேட்டா ஹை கோர்ட்ல டென் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்வொகேட்டா இருந்திருக்கணும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எமினன்ட் ஜூரிஸ்ட். ஸோ அந்த ஜூரிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா வெல் எக்ஸ்பர்ட்டடு பர்சனாக இருந்திருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன். ஓகேவா? ஸோ இதுதான் இதுக்கான எலிஜிபிலிட்டி. கீ ரெஸ்பான்சிபிலிட்டி, அவரோட டியூட்டிஸ் என்னென்ன?
So இவரோட டியூட்டி என்னன்னா legal advisory role. So government of இந்தியாவுக்கு லீகல் அட்வைஸ் கொடுக்கறது தான் இவரோட மெயினான டியூட்டி. எது எது ரிலேட்டடாக இவர் வந்து பார்த்தீங்கன்னா அட்வைஸ் கொடுப்பாரு? ஒன்று வந்து constitutional matter, statutory policy matters affecting the India's national interest. Next court of representation. So நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்தியன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்காக சுப்ரீம் கோர்ட்லையும் ஹை கோர்ட்லையும் இவர் ரெப்ரசன்ட் ஆகிறாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the மேஜரான டியூட்டி, ஓகேவா? So arguing the cases impact the national law and policy. Presidential functions, ஓகேவா? Legal functions legal functions assigned by the president, ensuring the constitutional compliance in the government actions. So next, cannot oppose the government. Attorney General is prohibited of appearing appearing against the government of India in any legal proceedings, ensuring the loyalty to the state. So இவர் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அகைன்ஸ்டா என்ன பண்ணக்கூடாதுன்னா எந்த இடத்துலையுமே அப்பியர் ஆகக்கூடாது. ஸோ இது வந்து ஒன் ஆஃப் the இவரோட லிமிட்டேஷன், இவரோட பவரை வந்து லிமிட் பண்றது, ஓகேவா? இன்கேஸ் இந்த லிமிட்டட் பிரைவேட் ப்ராக்டிஸ், இவர் வந்து பிரைவேட் ப்ராக்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதை லிமிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணால் without permission of the government of India இவர் என்ன பண்ண முடியாது, எதுலையும் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது. Thank you.